சாம்பார்னாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இல்லை, மனம் இல்லை, ருசி இல்லை, தண்ணி மாதிரி இருக்குது, அப்படியே நீர்த்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சாம்பார் வைக்கிறதுக்காக 100 கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதே கப்பால் 3 கப்பு அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த கப்போட எடை பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு அளந்து எடுத்த அதே கப்பாலே 3 கப்பு அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும், நீர்த்து போகாது, நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 3 கப்பு அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துட்டு இதை 2-3 முறை நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு இதில் வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு, 3 கேரட்டு, 5 பீன்ஸு இதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது என்ன சாம்பார்னு சொல்லிட்டு உங்களுக்கு இடையில சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து காய்கறிகளை சேர்த்துட்டு இதில் வந்து 1/2 கிலோ அளவுக்கு வந்து தக்காளி சேர்க்கணும். இதில் வந்து புளி சேர்க்கக்கூடாது. அதனால தக்காளியோடைய புளிப்பு டேஸ்ட் இருக்கிறதுனால தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே 2 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. 3 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு பருப்பு காயும் நல்லா வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி 2 சொம்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து உப்பு சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்துட்டோம்னா பருப்பு வந்து வேகாமல் போயிடும். நம்ம வந்து தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து காய்கறிகளை பருப்பையும் ஒன்றா நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கரில் விசில் விடணும். 2 விசில் விடுங்க, கரெக்டாக வெந்திருக்கும். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து விசில் கூடவோ குறைச்சோ விட்டுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா 2 விசில் விட்டோம்னா கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசிலுக்கு அப்புறம் குக்கரை நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், பருப்பும் காயும் நல்லா வெந்து குழஞ்சு நல்லா பக்குவமாக இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் இருக்கணும். பருப்போடு சேர்ந்து காயும் நல்லா கரைஞ்சி வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு மத்து இது போல் இல்லைன்னா எடுத்து வச்சுட்டு நல்லா 2-3 முறை மட்டும் நல்லா அழுத்தி அழுத்தி விடுங்க. பருப்பு கூட காயும் நல்லா கரைஞ்ச பக்குவத்துக்கு வரும். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே டைரெக்டாக சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து மல்லித்தலையை நல்லா தூவி விட்டுட்டு சாம்பார் தூளில் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு சாம்பார் தூள் கூட தண்ணி விட்டு இதை கரைச்சிட்டு ஊற்றணும். அப்படியே டைரெக்டாக நீங்கள் வந்து சாம்பார் தூளை வந்து சேர்த்திங்கன்னா கட்டி கட்டியாக அங்கங்கே போய் தங்கிக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிட்டு ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக மல்லி இலையும் தூவி விட்டாச்சுங்க. நல்ல ஒரு முறை மட்டும் நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. சாம்பார் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னுமே 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சுடு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நம்ம ஊற்றணும். அப்போ தான் சாம்பார் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளாக இல்லாமல் கட்டி பெருங்காயத்தை தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இதை வந்து கம கமன்னு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை மல்லித்தழையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இது வந்து இட்லி சாம்பார். நம்ம ஆல்ரெடி வந்து பருப்பு வேக வைக்கும்போது வெங்காயம் சேர்த்து வேக வச்சுருந்தோம். இப்போது வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். பொதுவாக டிஃபன் சாம்பாருக்கெல்லாம் வரமிளகாய் கடைசியாக தாளித்து போட்டோம்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம்
இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே சாம்பாரில் வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. சாம்பாரும் இந்த தாளிப்பும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாம்பார் நல்லா கம கமன்னு நல்லா சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு போட்டு நம்ம வந்து செஞ்சுருக்கிறதுனால இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாதத்து கூட ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இடியப்பத்து கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்ல வாசனையோட சூப்பராக இருக்குது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசை கூட சர்வ் பண்ண போகிறேன். நல்லா பஞ்சு போல் இட்லி கூடவும் இந்த தோசை கூடவும் இந்த சாம்பாரை வந்து ஊற்றி சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.